Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் laandhar. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படத்தோட டைட்டில் லாந்தர்னு வச்சிருக்காங்க. லாந்தர்னா என்னன்னு கேட்டீங்கன்னா அரிக்கன் விளக்குன்னு சொல்லிட்டு இரவு நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 1960 70கள்ல எல்லாம் இந்த மாதிரியான விளக்கை தான் வந்து கரண்ட் இல்லாத வீட்டுல வந்து யூஸ் பண்ணாங்க. நைட்லயுமே வந்து மாட்டு வண்டியில வெளியூர் போறவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த விளக்கை தான் யூஸ் பண்ணுவாங்க. laandhar விளக்கு, அரிக்கன் விளக்குன்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கும், பெருசா இருக்கும், பார்த்துருப்பீங்க நீங்க. இல்லைன்னா கூகுள்ல தட்டி பாருங்க, laandhar விளக்குன்னு போட்டீங்கன்னா வரும். சிமினி விளக்குன்னு போட்டா சின்ன விளக்கு வரும், பாருங்க. இந்த திரை விமர்சனத்தை பார்க்க போறதுக்கு முன்னாடி Kuttyma Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி கேஸ்ட் அண்ட் குரோ பார்க்கலாம். vidharth, Pasupathiraj மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்காரு புதுமுக இயக்குனர் சாஜி சலீம் அவர்கள். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைக்கோ கொலகாரன் பெரிய லாடு, ஒரு பெரிய கம்பி, அதாவது இந்த தார் ரோடு போடுறதுக்கு யூஸ் பண்ணாங்க, அந்த கம்பியோட எடுத்துட்டு ஒருத்தனை போய் அடிக்கிறான். ஒரு சைக்கோ கொலகாரன் அடிக்கும்போது இதை வந்து ஒரு போலீஸ் பார்த்துட்டு அவனை பிடிக்கணும்னா நம்ம ஒரு 7-8 பேர் தேவைப்படும் சொல்லிட்டு ஒரு ஸ்டேஷன்ல இருந்து, சாய்பாபா காலனி ஸ்டேஷன்ல இருந்து, கோயம்புத்தூர் சாய்பாபா காலனி ஸ்டேஷன்ல இருந்து போறாங்க. போனா அவங்களையும் ஒரு கட்டத்துல வந்து அவன் வந்து அடிச்சிடறான். அடிச்சதுக்கு அப்புறமா அவனுடைய சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு அவன் யாரு என்னன்னு கண்டுபிடிக்க போலீஸ் முயற்சி பண்றாங்க. அந்த சைக்கோ கொலைகாரன் எதுக்கு இந்த மாதிரியான கொலைகள்லாம் பண்றான், இதுல போலீஸ் அதிகாரி அசிஸ்டன்ட் கமிஷனரான vidharth எப்படி கலந்துக்கிறாரு, அதுக்கப்புறம் என்ன மாதிரியான விளைவுகள்லாம் அந்த படத்துல நடந்துச்சு, உண்மையிலேயே கொலையாளி எதுக்காக கொலை பண்ணணும், கொலையாளியா கொலை ஆனா பெண்ணா, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் விடை சொல்றதுதான் இந்த படத்தோட laandhar படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா laandhar விளக்கை வந்து இயக்குனர் எங்கேயுமே காமிக்கல. லாந்தர்னு டைட்டில் வச்சுட்டு laandhar விளக்கை வந்து அவர் எங்கேயுமே காமிக்கல. அது வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய குறையாப்பட்டது. எப்படி ரயில் படத்துல ரயில்னு டைட்டில் வச்சுட்டு ரயில் படத்தோட சவுண்டை தான் போட்டாங்க, ரயிலை காமிக்கவே இல்லை. அந்த மாதிரி இந்த படத்துல laandhar விளக்கு வந்து அவர் வந்து படத்துல விஷுவலா காமிக்கல. அது எனக்கு ஒரு மைனஸா பட்டது. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா விதார்த்தோட நடிப்பு ஒரு ப்ளஸ் பாயிண்ட், ஹீரோயின் நடிப்பு ப்ளஸ் பாயிண்ட், அதுக்கப்புறம் இன்னொரு ஹீரோயின் அது ஒரு நல்லா நடிச்சிருக்கிறாங்க. நடிச்சவங்க எல்லாருமே ஓரளவுக்கு அவங்கவுங்க கேரக்டரை வந்து உணர்ந்து அழகா பண்ணியிருக்காங்க. படத்தோட பின்னணி இசை நல்லா வாசிச்சிருக்காரு இசையமைப்பாளர். ஒரு சில இடங்கள்ல வந்து வாசிக்காமலே விட்டுருக்கலாம், சைலண்ட்ல கூட விட்டுருந்துருக்கலாம். அந்த இடத்துலயும் ஒரு ஆஸ்பத்திரிக்குள்ள இருந்து ஒரு ஷார்ட்ல செகண்ட் ஹீரோயின் வந்து உள்ள இருந்து வெளியில வராங்க, அதுக்கு வாசிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த செகண்ட் ஹீரோ வந்து இன்னொரு சீன்ல வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியில வராரு, அதுக்கு வாசிக்கிறாரு.
அதாவது என்னன்னா ரொம்ப அதிகமாக வாசிச்சிட்டார் அவர் மியூசிக் டைரக்டர். எல்லா இடத்துலையுமே வாசிச்சது வந்து ஒரு சில இடங்கள்ல நல்லா இருக்கு, சில இடங்கள்ல வந்து அது வந்து மைனஸா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பசுபதி ராஜா அவருடைய நடிப்பு, பிளாஸ்பேக்ல வரக்கூடிய அவருடைய நடிப்பு நல்லா இருக்கு. பிளாஸ்பேக் போர்ஷன் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியா பண்ணியிருந்திருக்கலாம். இந்த மாதிரி இந்த காரணத்துக்காக தான் இது நடந்துச்சு, இது நடந்துச்சு, இப்படி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிக்காம பிளாஸ்பேக்கை ஒரு 20 மினிட்ஸ்க்கு மேல இழுத்தது வந்து படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ்ன்னு தான் சொல்லணும். அப்புறம் படத்தோட சேசிங் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் சீரியஸா இருக்க வேண்டிய இடத்துல வந்து காமெடி ஆயிடுச்சு. அதே நேரத்துல சில விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் அவங்க தேடும் போது ஒருத்தர் வீட்டுல சிசிடிவி, அவங்க வீடு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பூவரான வீடா இருக்கு, அவங்க வீட்டுக்குள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ், சிசிடிவி கேமரா அவங்க வச்சிருந்த மாதிரியும், சிசிடிவி ஃபுட்டேஜ் அவங்க வந்து நைட் நேரத்துல 12 மணிக்கு மேல எடுத்து கொடுத்ததாகவும் சொல்றதெல்லாம் வந்து நம்புற மாதிரி இல்லை. அதே நேரத்துல கதாநாயகி வந்து வீட்டுல தூங்காம அவங்க பாட்டுக்கு எந்திரிச்சு அதிகாலை 3 மணிக்கு ரோட்டுக்கு வர்றதெல்லாம் வந்து எங்க நடக்குதுன்னு தெரியல. ஏன்னா பயமா இருக்காதா ஒரு பொண்ணு தனியா இப்படி ரோட்டுக்கு நடந்து வராங்கிறது, அது ஒரு பயமா இருக்கு. அது லாஜிக்கே இல்லாம இருக்கு. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா 2-3 இடங்கள்ல வந்து லாஜிக்கே இல்லாம சில விஷயங்கள்லாம் இயக்குனர் வச்சிருக்காரு. அதாவது கிளைமேக்ஸை வந்து நம்ம டக்குன்னு போய் முடிக்கணும் அப்படிங்கிறக்காக ஹீரோயின் அங்க கொண்டு வந்து என்னென்னமோ பண்ணி நல்ல கதைன்னு பாத்தீங்கன்னா நல்ல கதை இந்த லாந்தர் படத்தோட கதை. சைக்கோ கொலகாரனை கண்டுபிடிக்கிறது கதை, ராட்சசன் மாதிரி வர வேண்டிய ஒரு கதையை வந்து இயக்குனர் திரைக்கதையில வந்து சொதப்பல் பண்ணிட்டாரு. அதாவது என்ன, ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா தெளிவா சொல்லணும். இப்ப மகாராஜா படத்துல எல்லாம் இயக்குனர் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து எண்டு வரைக்கும் தெளிவா ஸ்கிரீன் பிளே பண்ணியிருப்பாரு. இவர் தெளிவா பண்ணியிருக்காரு. பட் அதை சுவாரஸ்யப்படுத்த மறந்துட்டார். பிளாஸ்பேக் போர்ஷன் அதிகப்படுத்தி போர் அடிக்க விட்டுட்டாரு. இன்னொன்னு வந்து விஷயத்தை இன்னும் கன்வே பண்ணி இன்னும் டீட்டெயிலா பண்ணியிருக்கணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி ஆகி போச்சு. செகண்ட் ஹாஃபும் கொஞ்சம் டீட்டெயிலாக பண்ணியிருந்திருக்கலாம். சேசிங், குறிப்பா அந்த கார் சேசிங் வந்து பாத்தீங்கன்னா காமெடி மாதிரி தியேட்டர்ல பார்த்தவங்க சிரிச்சுட்டாங்க. அது வந்து ஒரு மைனஸ் படத்துக்கு. ஓவராலா பார்க்கும்போது இந்த லாந்தர் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, விளக்கு எப்படி எரியுதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு 50% நல்லா பிரகாசமா எரியுதுன்னு தான் சொல்லணும். பரவாயில்ல, படம் ரொம்ப மோசம்னு சொல்லிட முடியாது, படம் பரவாயில்ல. நான் பண்ண இந்த ரிவ்யூ லாந்தர் திரைப்படத்தோட ரிவ்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையே சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு சினிமா விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.